தான் ஒரு வாத்து என்று நினைத்த மடையான வாத்து. ஒரு அமைதியான குளத்தில் நீளமான புல் சூழ்ந்திருந்தது. அங்கு கஸ் என்ற மிகவும் குழப்பமான வாத்து இருந்தது. கஸ் மற்ற வாத்துக்களைப் போல இல்லை. அவன் சத்தமாக கத்தவில்லை அல்லது நேராக நீந்தவில்லை. அதற்கு பதிலாக கஸ் தனது 4 வால்களின் பக்கவாட்டு பகுதிகளை காற்று பாய்ச்சும்படி சதா முயலுவானான். ஒவ்வொரு நாளும் கஸ் வாத்து போல நடக்க முயற்சித்தான். வாத்து போல குவா குவாக் என்றான். வாத்து போல பூச்சிகளை சாப்பிட முயன்றான். ஆனால் அவன் முயற்சிகள் எப்போதும் சரியாக செல்லவில்லை. ஒரு நாள் கஸ் வாத்துக்களின் ஒரு கூட்டத்தின் பக்கம் வந்து குவாக் குவாக் என்று தனது சிறந்த வாத்து குரலில் சொன்னான். வாத்துக்கள் அனைத்தும் சிரிக்க ஆரம்பித்தன. கஸ், நீ ஒரு வாத்து அல்ல. ஏன் குவாக் செய்ய முயற்சிக்கிறாய்? கஸ் பெருமையாக தனது இறகுகளை புடைத்து, இல்லை, இல்லை, நான் ஒரு வாத்துதான், என் அலகை பாருங்கள் என்று கூறினான். டெய்ச்சி என்ற சிறிய வாத்து தலையசைத்து பார்த்து, உன் அலகு வாத்து போல இல்லை, மேலும் நீ மிகவும் பெரியவனாக இருக்கிறாய் என்றாள். ஆனால் கஸ் அதை நம்பவில்லை. அவன் வாத்துக்களுடன் நீந்தும் போட்டியில் கலந்து கொள்ள முடிவெடுத்தான். தனது இறகுகளை அடித்து தண்ணீரில் துள்ளி இறங்கி எவ்வளவு வேகமாக முடிந்தாலும் நீந்தத் தொடங்கினான். வாத்துக்கள் தண்ணீரில் மெதுவாக மிதந்து போனார்கள். ஆனால் கஸ் தண்ணீரை சிதறச் செய்து அலைகளை ஏற்படுத்தி நீந்தினான். அவன் வாத்து போல நீந்துவதில் மூழ்கியிருந்ததால் முன்னால் இருந்த பெரிய அலர்தண்டை பார்க்கவில்லை. தடம் கஸ் நேராக அதன் கீழே விழுந்தான். அவள் மீண்டும் மேலே வந்தவுடன் அனைத்து வாத்துக்களும் சிரித்துக் கொண்டிருந்தன. பாரு கஸ், நீ வாத்து இல்லை, நீ வாத்துதான். கஸ் தண்ணீரில் தனது ஈரமான இறகுகளின் பிரதிபலிப்பை பார்த்தான். அவரது நீளமான கழுத்து, பெரிய கால்கள், பரந்த இறக்கைகள் அனைத்தும் ஒரே விஷயத்தை கூறின. அவன் ஒரு வாத்துதான். இறுதியில் அவன் சிரித்துவிட்டு தனது இறகுகளை அசைத்து தண்ணீரை ஆட்டிக்கொண்டான். நான் மடையான வாத்து போல இருக்கிறேனே என்றான். அந்த நாளிலிருந்து கஸ் வாத்து போல இருப்பதை நிறுத்தி வாத்து என இருக்கத் தொடங்கினான். அவன் சத்தமாக கத்தி பெரிய சுற்றுகளில் நீந்தி வாத்துக்களுக்கு தன்னம்பிக்கையோடு இருப்பது எப்படி என்பதை கற்றுக் கொடுத்தான். பாடம்: நீங்கள் கொஞ்சம் மாறுபட்டவராக இருந்தாலும் உங்கள் தனித்துவத்தில் பெருமை கொள்ளுங்கள்.